மக்கள் அனைவருக்கும் வணக்கம். யார் இந்த O P S, அவரது கதை என்ன அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில இன்னைக்கு o. panneerselvam அவர்கள் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியா வச்சு பலாப்பழ சின்னத்துல சுயேட்சை வேட்பாளரா போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து இது இவருடைய பெயர் கொண்ட பன்னீர்செல்வம்ன்ற பெயர்லயே பதினைந்து வேட்பாளர்கள் எதிர்த்து களம் காண்கிறாங்க. அது மாதிரி நிக்க வச்சிருக்காங்க. இந்த தொகுதியில இவர் ஜெயிப்பாரா, அவருடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு பெரியகுளம் பகுதியில ஓட்டைக்கார தெரு அப்படின்ற ஒரு பகுதியில வந்து ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. அந்த குழந்தை தான் o. panneerselvam பின்னால் ஆகுறாரு. சோ அவங்களுடைய குலதெய்வம் பேச்சியம்மன்றதுனால அவருக்கு பேச்சி முத்துன்ற பேர் தான் முத வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வமா மாறாரு. இவர் பள்ளி படிப்பை பெரியகுளம் பகுதியிலே படிச்சு முடிச்சுட்டு பாளையத்தில் இருக்கக்கூடிய கல்லூரியில பிஏ வரலாறு முடிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நண்பரோட சேர்ந்து நண்பர்களோட சேர்ந்து பெரியகுளம் பகுதியில ஒரு டீ கடை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து அந்த டீ கடையில வர்றவங்க போறவங்ககிட்ட அரசியல் பத்தி அதிகமா பேசுறது, சமுதாயத்தை பத்தி பேசுறது, சமூகத்தை பத்தி பேசுறது, பொது வாழ்வை பத்தி பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காரு. ஸோ அதன் விளைவா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அதிமுகல வந்து ஒரு உறுப்பினர் ஆகிறாரு. வெறும் சாதாரண ஒரு உறுப்பினர் ஆகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வார்டினுடைய பிரதிநிதி ஆகிறாரு. அப்புறம் அதே வார்டினுடைய செயலாளர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் நகர்மன்ற பொறுப்புல பொறுப்பு செயலாளர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் நகர்மன்ற தலைவர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் நகர்மன்றத்துல சேர்மன் ஆகிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அந்த காலகட்டங்கள்ல வந்து அதிமுக ரொம்ப டவுனா இருந்த ஒரு காலகட்டங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு காலகட்டத்திலையும் கூட ஆஹ் கடுமையா உழைச்ச அதிமுக கட்சிக்காக அவர் அந்த நகர்மன்ற சேர்மன் பதவியை வகிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டுல வந்து டிடிவி தினகரன் அவர்கள் தேனி தொகுதியில வந்து பாராளுமன்ற தொகுதியில் நிற்கிறாரு. அவர் வெற்றி பெறணுன்றதுக்காக கடுமையா உழைச்சு அவரை வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. நல்ல சிறப்பான வேலைகள்லாம் கட்சி ரீதியா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களா பண்ணி டிடிவி தினகரன் அவர்களை அன்னைக்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கு O P S முக்கிய ஒரு காரணமா இருந்திருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேயேவும்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் முதலா இது மாதிரி எம்எல்ஏ ஆகுறப்ப கூடவே அமைச்சர் பதவியும் தர்றாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒன்று வருவாய்த்துறை அமைச்சரா ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா வருவாய்த்துறை அமைச்சரா இருந்திருக்காரு, பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மா காலகட்டங்கள்லயும் ஆஹ் சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காரு, எதிர்கட்சி துணைத் தலைவரா இருந்திருக்காரு. அதிமுகன்ற ஒரு கட்சியிலே, பிரதான ஒரு கட்சியிலே வந்து பனிரெண்டு ஆண்டு காலமா பொருளாளரா இருந்த ஒரே ஒரு மனிதர் இவர் தான். இவருக்கு அப்புறமும் யாரு இருந்ததில்லை, இவருக்கு முன்னாடியும் பனிரெண்டு ஆண்டு காலங்களா பொருளாளராக இருந்ததில்லை. மேலும் அம்மா அவர்களாலவே மூன்று முறை o. panneerselvam அவர்கள் முதலமைச்சரா ஆக்கி ஆக்கப்பட்டிருக்காங்க. மேலும் முதலமைச்சர் அம்மா அவர்கள் அன்றைய காலத்துல சொல்லிறப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இன்றைய இளைஞர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஓல் வாழ்க்கை, மொத்த வாழ்வு தான் அவங்களுக்கான படிப்பினை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே அரசியலுக்கு வந்தோடனே பெரிய ஒரு பதவிக்கு போகணும், டைரக்டா எம்எல்ஏ ஆகணும், சீட்டு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா o. panneerselvam அவர்கள் கடைநிலையிலிருந்து உருவாக்கி வந்திருக்காரு. சாதாரண ஒரு தொண்டனா தன்னுடைய வாழ்வை தொடங்கி டீ கடைக்காரனா ஒரு ஒரு விஷயத்த பண்ணி அதுக்கப்புறம் ஒரு உறுப்பினராகி அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி முதலமைச்சராகி இந்த மாதிரி அவர் பெரிய உச்சத்தை தொட்டிருக்காரு. ஸோ இன்றைய இளைஞர்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு உதாரணம், அவருடைய வாழ்க்கையை படிப்பினையே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பார்த்தீங்கன்னா அம்மா அவர்களே சொல்லியிருக்காங்க, ராமாயணத்துல எப்படி ராமருக்காக பரதன் வந்து பதவி சூட்டி வைப்பாரோ அவருடைய பதவியை இவங்களுக்கு வழங்குவாங்களோ அதே மாதிரிதான் ஓ பன்னீர்செல்வங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனாலனா மக்களே, யாருமே வந்து பதவிக்கு ஆசைப்படாத மனிதர்கள் வெகு எண்ணிக்கு விரல் விட்டு எண்கக்கூடியவங்க தான். அதுல ஒருத்தர் தான் ஓபிஎஸ். உலகத்திலேயே ஆஹ் தனக்கு வழங்கப்பட்ட ஒரு பதவியை எந்த ஒரு மன வருத்தமும் இன்றி அந்த பதவி யாருக்கு உரியதோ அவங்களுக்கே திருப்பி கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆகிறப்போ ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே ஜெயலலிதா அவர்கள் சிறை செல்றாரு. அந்த காலகட்டத்துல யாரு செங்கோட்டையன் முதலமைச்சர் ஆவாரா மத்தவங்க முதலமைச்சர் ஆவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்த சூழ்நிலையில யாருமே எதிர்பார்க்காத பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அம்மா அவர்கள் வந்து தன்னுடைய விசுவாசியா இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக ஓ பன்னீர்செல்வம் அமைச்சரா இருந்த அன்றைய காலகட்டத்துல டைரக்டா அவரை சிஎம் ஆக்குறாங்க. அம்மா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இவர் எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம தாராளமா இன்முகத்தோட அந்த பதவியவே மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்திருக்காரு. அந்த இடத்துல தான் கோட் பண்ணிருக்காங்க. ராமாயணத்துல வரக்கூடிய ராமருக்கு எப்படி பரதன் வந்து தன்னுடைய பதவியை வந்து மனம் நோகாம கொடுத்தாரோ அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் யாருடைய பதவி இது உரியவர் இடத்துல ஒப்படைக்கிறதுல அவர் ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அம்மா அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அம்மா அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமா அதிமுகவுடைய ஒரு ஒரு கதாநாயகராக இருந்தவர்னு கூட ஓபிஎஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அம்மா அவர்களுடைய விசுவாசி எத்தனை ஆண்டு காலம் இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் மறுபடியும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சசிகலா டீம் பிரிகிறாங்க. அதுக்கப்புறம் தர்ம யுத்தம் நடக்குது. அந்த காலகட்டத்தில் ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடக்குது. ஜல்லிக்கட்டுக்கு பத்து நாள் போராட்டம் நடத்துறப்போ இவர் இந்த பகுதிகளில் ஜல்லிக்கட்டு மேல ஆர்வமுள்ள ஒரு மனிதராக இருக்காரு. இவர் மத்திய அரசுல சொல்லி ஜல்லிக்கட்டு விஷயங்கள்ல வந்து தீர்ப்பு சாதகமா வாங்கி கொடுத்தாரு. மேலும் வந்து அதுக்கப்புறம் ஜெயலலிதா அணி பிரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராகிறாங்க. இவர் துணை துணை முதலமைச்சராகிறாரு. ஸோ அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்பயும் அதிமுகவுடைய பொருளாளராக இருக்காரு. அதுக்கப்புறம் இபிஎஸ் ஓபிஎஸ் அணியா பிரிஞ்சு இப்ப இருக்கு. ஸோ இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி அவர்கள் இருக்காங்க. இவங்க அதிமுகவுடைய உறுப்பினர் கூட இல்லைன்னு சொல்லிட்டு விலக்கி வச்சிருக்காங்க. ஆஹ் பல்வேறு இடங்கள்ல வந்து அவர் போராட்டங்கள்லாம் நடத்தி வர்றாரு. மேலும் சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்துறாரு. வழக்குகள் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. ஸோ வழக்குகள் எல்லாமே ஓ பன்னீர்செல்வத்துக்கு அவர்களுக்கு இப்போதைக்கு எதிராக தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஆஹ் ராமநாதபுரம் தொகுதியில் அவர் வெற்றி பெறுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் வந்து அந்த தொகுதியில இவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்றத அந்த அந்த தொகுதி மக்கள்கிட்ட நம்ம பேசுறப்போ தெரிஞ்சுக்கிற முடியுது. ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலாப்பழ சின்னத்துல ஆஹ் நிக்கிறதும் பொழுது அவர் ஜெயிச்சு வருவாரா, மறுபடியும் பாராளுமன்ற ஒரு தொகுதியில வெற்றி பெற்று ஒரு எம்பி ஆவாரா அப்படின்றத பார்ப்போம். நன்றி.